தண்ணி ஊத்திருக்காங்க.
எல்லாம் பண்ணிக்கோ, எல்லாம் பண்ணிட்டு அதமும் பண்ணிக்கோ. தண்ணி குடு எனக்கு ஃபஸ்ட்டு. தண்ணி சாப்பிட்டு எடுத்துட்டு வா. live ஓடுதுடா. அந்த பூவை எடுத்தா கூட கட்டலாம்டா தம்பி. அப்படியே நாளைக்கு வெள்ளிக்கிழமை. யாரோ ஃபர்ஸ்ட் லைக் பண்ணியிருக்கீங்க, வாங்க வணக்கம். என்னால் பேசவே முடியல, சளி பிடிச்சிக்கிச்சு நல்லா. செகண்ட் லைக்கு வினு தம்பி, வினு தம்பி எங்கே இருந்தாலும் வாங்க வாங்க வாங்க. Aadhavan bro, Aadhavan bro, sorry bro, sorry bro. எல்லாம் ஊருக்கு போயிட்டு வந்தோமா, ரொம்ப டயர்டாக போச்சு. அதனால தான் உங்கள் லைவ் லிங்க் பார்த்தேன், வரல, கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக வரேன், நாளைக்கு வரேன் ப்ரோ. அந்த அவங்க பேர் என்ன, கோகிலா சிஸ்டர் லைவ் மட்டும் கொஞ்ச நேரம் போயிட்டு வந்தேன். இன்னும் தலைவலி தலைவலி. நீங்கள் இப்போ லைவ் போட்டிருந்தீங்களாட்டுக்கு போய் போடுங்க ஆதவன் ப்ரோ. நீங்கள் ரெண்டு லைக்கும் நீங்கள் தானா? நான் வினு தம்பி போட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். வணக்கம் சாய், வணக்கம் வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா ஆதவன் ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? என்ன 3 ருபீஸ் இட்லியா? என்னப்பா சாப்பிட்டீங்க? இன்னையோட ஈஸி முடியுது. இதில் எவ்வளோ நேரம் இருக்குன்னே தெரில, நான் பாட்டு போட்டிருக்கேன்.
ஆதவன் ஓடுது அப்படியே இங்கே வந்துட்டு. ஐயோ, நீங்கள் போங்க போங்க ப்ரோ. நீங்கள் போய் அங்கே லைவ் பாருங்கள். Thank you thank you. உங்கள் லைவ் ஓடும்போது இங்கே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you thank you. நீங்கள் பாருங்கள், அங்கே பாருங்கள். சோறு தான் அப்படிங்களா? என்ன குழம்பு? சோற்றுல என்ன குழம்பு ஊற்றி சாப்பிட்டீங்க? கறி குழம்பா, மீன் குழம்பா, நண்டு குழம்பா? நீங்கள் நாங்கள் வந்து இது புளி சாதம் இருந்துச்சு. புளி சாதமே சிப்ஸு, மாம்பழம் எல்லாம் ஊறுகாய் துவையல் இருந்துச்சு. அதை வச்சு சாப்பிட்டாச்சு. அப்பா தம்பிக்கு மட்டும் தோசை. அப்பா கூட சாதம் சாப்பிட்டாங்க. தம்பிக்கு மட்டும் தோசை. நீங்கள் போங்க ப்ரோ. நீங்கள் போய் அங்கே பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. யாருப்பா ஃபோர்த்து லைக்கு வாங்கப்பா. சங்கர் ப்ரோ, நீங்கள் அண்ணி அண்ணின்னு தான் கூப்பிட்டீங்க. ஓகே, அதில் சந்தோஷம்தான். லைக் போட்டாச்சு நீ. Thank you thank you. அண்ணியோட மூஞ்சி வேணால் அந்த ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். சாம்பார் சாம்பார் சாம்பாரா? Super super. அதான் ப்ரோ, நீங்கள் போய் அங்கே உங்கள் லைவ் பாருங்கள் ப்ரோ. எனக்காக வந்து இங்கே சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த செல்லக்குட்டி எங்கேயாவது இருந்தீங்கன்னா வாங்க. இல்லை வேணாம், பாவம் ரெண்டு வேளை வருவீங்க. சங்கர் ப்ரோ, நீங்கள் சேனலா? சேனல் வச்சுருக்கீங்களா சங்கர் ப்ரோ? அட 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 அட, மழை வருதான்னு பாருங்கம்மா. கணக்கா பொண்ணு வந்திருக்கு. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சும்மா. பாய் ப்ரோ. ஆதவன் ப்ரோ கிளம்புங்க. சாப்பிட்டோம்மா. புளி சாதம், சிப்ஸு, துவையல் எல்லாம் வச்சு சாப்பிட்டோம். மாம்பழம்லாம் வச்சு சாப்பிட்டோம்மா. என்னம்மா நல்லா இருக்கியாம்மா? ஆள் அட்ரஸே காணோம். கோவில் திருவிழாவில் உங்களை பார்த்தது. பாப்பா தம்பி, மணி தம்பி எல்லாம் எப்படி இருக்காங்க? மணி ப்ரோனா ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு ஊருக்கு வந்துட்டீங்களா? இங்கே மும்பை வந்தாச்சாம்மா?
என்னம்மா கனகாம்மா, ஒரு கேள்விக்கு ஆன்சரே காணோம். கிளம்பிட்டீங்களா என்ன? கட்டி கருப்பட்டிய பாசமுள்ள ரோசாவ. சரி, ராஜேஷ் சார்னா பாட்டு நல்லாயிருக்கும். பட்டு வண்ண ரோசாவ பார்த்த கண்ணு மூட. பாட்டு புடவை கிழிஞ்சு போச்சு. லைவ் போடலன்னா போடல போடலங்கிறது. போட்டால் ஒரு ஜீவனையும் ஆளை காணோம். கல்பனா போட்டிருக்காங்க. ஐயோ வந்துட்டாங்களாடா? இவ்வளோ கமெண்ட் இருக்கா? நல்லா இருக்கேன் அக்காங்கிறாங்க. ஊரில் தானே இருக்கேன் அக்காங்கிறாங்க. ஹாய் சிஸ்டர், வாங்க sister. Ammu sister, first like thank you sister. Oh, first லைக்கே நீங்கள் தானே சிஸ்டர். நன்றி சிஸ்டர். எந்த ஊர் சிஸ்டர்? அம்மு சிஸ்டர் வரீங்க, உங்கள் ஊரை கேட்க மறந்துட்டேன். அம்மா வீட்டில் அக்கா. அப்படியாம்மா? ஓகே கனகாம்மா. ஹாய் அம்மா அக்காங்கிறாங்க கனகாம்மா. ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் போடுங்க, எல்லாம் வருவாங்க. சரிம்மா, நீங்கள் போடுறீங்களாம்மா? எனக்கு வியூஸே போகலம்மா. அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு நான் போய் படுக்கிறேன். நீங்கள் போடுறீங்களா செல்லக்குட்டி? சொல்லுங்கள், நான் கட் பண்ணிடுறேன். 10 நிமிஷம் கூட இன்னும் ஆகல, கட் பண்ணிடுறேன். இங்கே இருக்க 2 1 தான் வராங்க. நாளைக்கு 1 மணிக்கு போட்டுக்கிறேன் நான். நீங்கள் போடுங்க, நான் வரேன். நம்ம லைவாக ஜாலியாக இருக்கும். கட் பண்ணுறேன் செல்லக்குட்டி. இந்த நான் ஒரு 2 நிமிஷத்தில் கட் பண்ணுறேன்.
எப்படி இருக்கீங்க அம்மா அக்காங்கிறாங்க செல்லக்குட்டி கனகாப்பா அம்மா. கட் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ண உங்கள் லைவ் வரோம்மா. நேத்தி மாதிரி நீங்கள் பேசி போடுங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரோம். உங்கள் லைவ் பேசின லைவ் போடுங்க. எனக்கு பேசி பேசி எனக்கு டயர்டாக இருக்குது. லாஸ்ட்டில் வியூஸே எனக்கு போல் கத்தி கத்தி தொண்டை போனது தான் மிச்சம். நீங்கள் யாரையோ சொன்னீங்களே. நல்லா இருக்கேன்ப்பா அப்படிங்கிறாங்க நம்ம செல்லக்குட்டி. இந்த செல்லக்குட்டி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அடா அடா வாங்க நந்து தங்கம். உங்களுக்கு வந்து நேற்று லைக்னா போட்டு வந்தேன், நீங்கள் தூங்கிட்டீங்க. ஆறாவது வாங்க வாங்க தோழி ஸ்ரீமா, வாங்க ஸ்ரீமா. சாப்பிட்டீங்களா ஸ்ரீமா? எங்கள் லைவ்லனா ரொம்ப நேரம் இருக்க மாட்டீங்க, ஓடிடுவீங்க ஸ்ரீமா. நந்து ஹாயம்மாங்கிறாங்க செல்லக்குட்டி. லைவ் போடும்போது சொல்ல மாட்டீங்களா? இதெல்லாம் நியாயமாங்கிறாங்க தோழி. ஆதவன் நாதவன் ப்ரோ கிளம்பிட்டாங்க. அவங்க லைவ் போட்டிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு 5 கமாண்ட் போட்டு போனாங்க. ஹாய் நந்து அக்கா அப்படிங்கிறாங்க கனகாம்மா. நந்து தங்கம் நல்லா இருக்கியாம்மா? புளிக்குழம்பு இன்னும் வரலம்மா. சுண்டல் குழம்பு இன்னும் வீட்டுக்கு வரலம்மா. செல்லக்குட்டி என்ன சொல்கிறீங்க? கட் பண்ணிட்டாங்க நம்ம போடுவோமா? தங்கப்பிள்ளை செல்லப்பிள்ளை அம்மா அம்மா அப்படிங்கிறாங்க. அம்முமா அம்முமா தங்கப்பிள்ளை செல்லப்பிள்ளை அம்முமா அப்படிங்கிறாங்க நம்ம ஸ்ரீமா. வாட்டர் ஆப்பிள் நல்லாயிருக்கு. ஹாய் அக்கா அப்படிங்கிறாங்க. Thank you. வேறு நாளைலேருந்து நான் சொல்கிறேன், கரெக்டாக 9 மணிக்கு வீட்டில் இருக்கணும். இல்லை கதவை திறக்க மாட்டோம், அவ்வளோதான். போய் நீ பகல் ஃபுல்லாக விளாண்டுக்கிட்டு வந்துட்டோங்க. ஏன்டா 40 ரூபா பண்ணியிருக்கீங்க? தேங்க்யூடா தேங்க்யூடா. இது என்னடா சூப்பர் சாட்டாடா? அது கூட எனக்கு தெரில.
ஹார்டின் போடுங்க.
நந்தோ thank you சொல்லு.
நந்தோத்தா thank you தா.
இது ஸ்ரீ அக்கா. ஆமாம்மா ஸ்ரீமா தான். அதான் செல்லக்குட்டி நந்து இதுங்கிறாங்க. Like done. அம்முமா ஸ்ரீ தான் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா ஸ்ரீ தாங்கிறாங்க. அம்மு அக்கா வணக்கங்கிறாங்க நந்து தங்கம். ஓகே அக்காங்கிறாங்க செல்லக்குட்டி. நந்து தங்கம் ஏன்டா ஏன் போட்டுக்கிட்டே இருக்கீங்க? உங்களுக்கு தான் சம்பளம் வந்தோட்டி எல்லாத்தையும் கவனிக்கணும்பா வேற. இந்த அவங்க சாரதா சிஸ்டருக்கு ஏதாவது ஒரு 100 ரூபா போட்டு விடணும். சொல்லவே இல்லை நீங்கள் அப்படிங்கிறாங்க நம்ம அம்மு சிஸ்டர். அது மாதிரி வண்ணப்பூக்கள் மாவும் நல்லா செஞ்சுருக்காங்க. ஏன்டா இங்கே படுக்கிற நீ? அங்கே போய் படேன்டா.
சாரி.
லைட் ஆஃப் பண்ணக்கூடாதுங்கண்ணா.
இல்லைம்மா.
சாய் பாட்டு போட்டு. அடே டே, கீழே வீட்டுக்காரங்க இருக்காங்கடா, ஏன்டா என்னை தொல்லை பண்ற? போங்கடா, என்னால் கத்தவே முடியல உங்கள்கிட்ட. நான் அடிச்சு விடுவேன் அப்புறம். நானா பார்க்க மாட்டேன் இனிமேல், அடிச்சு விடுவேன். சொல்லவே இல்லைங்கிறாங்க. அடே நீ ஒன்றும் பண்ண வேணாம்டா, நீ ஒன்றும் மெக்கானிக் இல்லை, வை மூடிட்டு வா. சாய் தோழி பாட்டு போட்டு இருக்கேன், பார்த்துட்டு வாங்க ஃப்ரீயாக இருக்கும்போது தான் பார்க்குறேன். இந்த டீமா அந்த செந்தில் ப்ரோ லிங்க் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அந்த அண்ணன் வந்து நம்ம அண்ணன் மாதிரி தான் பாட்டு பாடுவாங்க. அடே தர்ஷனே கதவை சாத்துடா. ஐயோ நைட் டயத்துல இப்போ என்னடா அப்படி பண்ற?
அதுதான்.
நீ போ, வெளில போய் படுப்போ.
வெளில செட்டாகும். வாந்தி வரும்.
பாப்பா நல்லா இருக்காங்களா? அம்மும்மா எப்படி இருக்காங்கங்கிறாங்க. ஜீரோல தான் இந்த காம்பஸ்லாம் வச்சுக்கூடா அடுத்த வருஷத்துக்கு.
அம்மா, என்னம்மா எல்லாமே இப்படியே கேக்குறாங்க.
ஜாமெண்ட்ரி பாக்ஸ்லாம் கேட்டிங்கன்னா பிச்சு போடுவேன். எல்லாத்தையும் இருக்கிறத வச்சு ஓட்டுங்க.
யார்கிட்டமா சொல்லு.
ஏன்?
இல்ல இந்த அந்த தழுக்கு புழுக்குன்னு இருக்கு, தழுக்கு புழுக்குன்னு.
ஆமாம், உங்கள் 18,000 ரூபாய்க்கு நல்லா வாங்கி தின்னா அப்படிதான் அவ.
அம்மா அமைதியா இருங்க.
என்ன அமைதியாக இருக்கு? அடே ஏன்டா ஆட்டி விட்ற?
கத்தாம இருமா. இதெல்லாம் சொல்லாதீங்க. அம்மா,
போய் அங்கே தெருவில் சொல்கிறவங்கள போய் கேளு.
கொடுமை விஷயத்தெல்லாம் சொல்லாதீங்க. நான் பாவம் பாருங்க.
ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு பாடி பில்டர்.
பாடி பில்டர்.
கனகாக்கா வணக்கங்கிறாங்க. நந்து தங்கம்.
நான் இப்படி படுப்போமா கிளாஸா? என்னம்மா நீங்க?
நல்லா இருக்கேன் அக்காங்கிறாங்க செல்லக்குட்டி. ஐயோ லாலுக்குடியில் கொதிக்க கொதிக்க பஸ் வந்துருச்சுன்னு கொதிக்க கொதிக்க காப்பியை குடிச்சு நாக்கே வெந்து போச்சுமா. அம்மா போதும் பொண்ணு வாங்கம்மா வாங்கம்மா. உங்கள் லைவ் பார்த்தேம்மா. ஊரில் பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கோம்மா, என்னால் எடுக்கவே முடியலம்மா. சாரிம்மா, வரேம்மா வரேம்மா. போதும் பொன். தேங்க்யூடா தேங்க்யூடா. ஆதவன் ப்ரோ லைவ் போட்டிருக்காங்கம்மா, அங்கே போனீங்களா? போதும் பொன். செல்லக்குட்டி நந்து தங்கம் அந்த போதும் பொண்ணுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, அவங்களும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த பொண்ணும் நல்லா வீடியோனா போடுறாங்க, ஷார்ட்ஸ்னா. கொஞ்சம் அந்த பாப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி விடுங்க. நந்து தங்கம் செல்லக்குட்டி ஓகே அக்காங்கிறாங்க நந்து தங்கம். ஐயோ, எனக்கு நாக்கு போச்சுமா. கொதிக்க கொதிக்க பஸ்ஸு வந்துருச்சுன்னு அப்படியே அப்படியே ஒரு அங்கே ஒரு கப்பு இருந்துச்சு, அதை போட்டு எடுத்து ஆற்றி தான் குடிச்சிட்டு இருந்தேன். சில்வர் டம்ளர் மாதிரி அழகா ஹேண்டில் வச்சு அதை எடுத்து ஆற்றி கடைக்காரங்கள்ட்ட கேட்காம ஆற்றி குடிச்சிட்டு தான் வந்தேன். அப்படியே சுட்டு போச்சு நாக்கு. என்னடா அது, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், யார் ரிப்ளைவையும் காணோம். ஓகே அக்கான்னு நந்து தங்கம் சொல்கிறதோடு தான் இருக்குது. சரிம்மா சரி. போதும் முன்னு இருக்கீங்களா? கிளம்பிட்டீங்களாம்மா?
அவங்க கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேனே. சரி, வந்தால் சொல்லிக்கிறேன். நந்துமாக்கும் செல்லக்குட்டிக்கும் சப்போர்ட் பண்ணிட்டேன். இருமா நந்து தங்கம், அவங்க வரட்டும், நான் வந்தோட்டி சொல்லிடுறேன். நந்து விளாக்ஸ்ன்னு இருக்கும், அதுக்கு பண்ணிடுங்க. அம்மு லைஃப் ஸ்டைல் இருக்கும், அதுக்கு பண்ணிடுங்க. ஏய், இந்த கதவு திறப்போமாடா, புகை வரும்.
மாமா, கொசு புடுங்குமா.
இரு இரு, கொசு வேற இருக்கு, புகை வரும். வெளிக்காத்தே வீட்டுக்குள்ளே வராமல் இருட்டடைஞ்ச வீடு மாதிரி இருக்குடா அந்த வீடு.
கண்ணாடி உடஞ்சிருக்கு.
எல்லாம் உங்கள் வேலைங்க தான்.
சாய்ஸ்டி வரலான்னு சொல்லுங்க. ம், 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 ம்,
டேய் டேய், ஆட்டாம படுறா.
ம், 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 ம்.
சரி செல்லக்குட்டி, நான் லைவ் கட் பண்ணிக்கிறேன், நீங்கள் போடுங்க. நான் வந்துட்டு அப்புறம் செத்த படுக்கிறேன். பூ வேற கட்டணும்.
ஏம்மா டெய்லிக்கும் கட்டுறீங்க?
அடே, நாளைக்கு வெள்ளிக்கிழமைடா, விளக்கே ஏற்றாம கிடக்குடா வீடு. கோயிலுக்கு கோயிலுக்கு போகிறேன், வீட்டில் ஏற்றலடா. நாளைக்கு ஏற்றி விடணும்டா.
நாளைக்கு வெள்ளிக்கிழமையா?
ஆமாம்,
இன்னும் 3 நாள் தான் இருக்கா ஸ்கூல் திறக்க?
ஸ்கூல் திறக்க 3 நாள் இருக்கு. அபிசித்தி கல்யாணம் வேறு 6ஆம் தேதி. நீ அந்த கதவு நான் ஆட்டாத.
2ஆம் தேதி 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 10ஆம் தேதி பசங்களுக்கு பிறந்த நாள்.
நந்து தங்கம், சரிம்மா, நீனு போய் பாரும்மா. செல்லக்குட்டி பாய், நந்து தங்கம் பாய், ஸ்டீமா பாய், போதும் பொன் பாய். வேற யாருப்பா வந்து? ஆதவன் ப்ரோ ரொம்ப ரொம்ப நன்றி.
5 நிமிஷம் கட்டு.
கனகாம்மா தேங்க்யூடா, தேங்க்யூடா.
அம்மா, எத்தனை மணி நேரம் ஆகுது?
ஏ இப்போ தான்டா போட்டேன், 17 நிமிஷம் ஆகுது. வேற யாரோ வந்தாங்களே ஒருத்தர். சங்கர் ப்ரோ பாய், எல்லாத்துக்கும் பாய்.
சீமா சீமா வந்து
ஸ்டீமாக்கு சொல்லிட்டேன். ஆதவன் இனி ஏதோ உனக்கு. ஆதவன் ப்ரோ கிளம்பிட்டாங்க.
ராஜா மாமா வராங்களா வரலையா?
ராஜா மாமா ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு முன்னாடி வந்தாங்க. கதவுலேருந்து காலை எடுத்த மீனை
கதவு இந்த கதவு மா புகை வந்துருச்சுமா.
புகனா வரலடா. டே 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 வாசம் வரல, அப்படியே இருக்கட்டும்.
மாமா வந்துருச்சுமா, வாசனை பார்த்தா கண்டுபிடி. ஆ ம்.
ஏண்டா வெளிக்காத்து வரட்டும்டா.
புழுக்கமா இருக்குமா, புழுக்கம்.
இருட்டு இருட்டு அடைஞ்ச பாலைவனம் அங்கே இருங்க. இந்த கதவுனா பாருங்களேன் எவ்வளோ கருங்கருன்னு இருக்குன்னு.
இதெல்லாம் காட்டுங்க.
அப்படியே ஹோட்டல் புகை. அந்த ஹோட்டலோட புகை எல்லாம் வந்து அடைஞ்சு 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 கதவே திறக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல. வீடே புகை.
லைட்டை வச்சு காட்டுங்கம்மா.
இந்த ரூமில் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த கதவு கலர்னா பாருங்கள். இப்படி பக்கத்தில் ஹோட்டலை வச்சுக்கிட்டு தொல்லையை வாங்குறாங்க.
இனிமேல் தான் புகை வர ஆரம்பிக்குமே.
ஆ.
மணி எத்தனை? 10 ஆகுது. அப்போதான் கடையே ஓடும் எல்லாம். கரெக்டாக 11 மணிக்கு இருக்கும்.
டேய், இந்த குழவினா வச்சு காலு கையில் விழுந்துற போதுடா தம்பி, கிரைண்டர் குழவி.
அது தூக்கி கீழே இருங்க, கீழே வச்சிட்டீங்களா? ஜஸ்ட்டு மிஸ்ட்டு தவறுனாலே போயிடும்.